ஹாய் நண்பர்களே, வாங்க beetroot poriyal பண்ணலாம். அதுக்கு 2 பீட்ரூட் எடுத்து தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். தோல் சீவி எடுத்து வச்சுட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கற்கண்டு மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க beetroot poriyal பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாதி அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தேவையான அளவு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், சால்ட்டு, ஆயில். இப்போ வாங்க அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. பொரிய விட்டுட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதையும் பொரிய விட்டுக்கலாம். பொரிய விட்டுட்டு 1 ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் இதெல்லாம் சேர்த்துலாம். கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு அதையும் 2 பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சாச்சு. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா பரட்டி விட்டு இது பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், beetroot poriyal ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Beetroot poriyal பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Beetroot poriyal உண்மையாலுமே நல்லா பயங்கரமாக இருக்குது. இது வந்து சாம்பார், ரசம், சாதம் இதுக்கெல்லாம் காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.